விருச்சிக ராசிக்காரர்கள் எதெல்லாம் உங்களுக்கு நல்லது, எதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம், நம்ம நிறைய விஷயங்கள் நகைச்சுவையாகவும் பார்க்கிறோம். அதாவது சில பேர் சொல்றாங்கல்ல, சிரிக்க சிந்திக்க. அன்பானவர், சுருக்கமாக நேர்த்தியாக பேசக்கூடியவர், விட்டு கொடுக்கும் தன்மை சீராக இருக்கக்கூடியவர். சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். கலையில் ஆர்வம் உண்டு, உயர் பதவியில் இருந்தாலும் சீராக பார்க்கும் பண்பாளன் அப்படின்னு சொல்லலாம். சொத்து பிரச்சனை தீரும். ஒரு கோவிலுக்கு போற, அப்போ ஒரு மூலஸ்தானத்தில் கர்ப்ப கிரகத்தில் ஒரு கோயிலுக்கு போறீங்க, அப்போ தான் அந்த குருக்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கார், அந்த கோயில் சிவாச்சாரியார் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கார், விளக்கேற்றுறார். அந்த கோயிலில் விளக்கேற்றும் போது அந்த விளக்கேற்றுறதை நீங்கள் பார்க்கும் பொழுது சனி தசையில் பிறந்திருப்பாங்க. வளர வளர இவங்களுக்கு சில பேருக்கு படிப்பு கம்மியாக இருக்கும், சில பேருக்கு அபரிவிதமான படிப்பு இருக்கும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மகாலட்சுமி துணை கொண்டு, குபேர மகாலட்சுமி துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது, தினம் தினம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான பதிவுகள் நிறைய பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள், கர்ம வினைகள், நமக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள், இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் சொல்லக்கூடியது, பார்க்கக்கூடியது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் இல்லாததே கிடையாது, அதிர்ஷ்டம் இல்லாதவர்களே கிடையாது. அது அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம். அந்த வகையிலே அதிர்ஷ்டத்தின் அறிகுறிகள் என்ன, அதிர்ஷ்டத்தின் யோகம் என்ன, என்னெல்லாம் நமக்கு யோகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். உங்கள் வாழ்க்கையில் திடீரென நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பரவாயில்ல, நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யோக சின்னங்கள் அப்படின்னு இருக்குது. சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரைட், நமக்கு ஏதோ நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டத்தின் சில பேருக்கு அதிர்ஷ்டம் வந்து காலடியில் இருக்கும், கிட்டக்க இருக்கும், தெரியாது. அதிர்ஷ்டத்தின் காலடின்னு சொல்லுவாங்க. யோகத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது உண்டு, கர்ம விலகல் அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் நெருங்கும் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை நீங்கள் நெருங்கக்கூடிய சில சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய சில விஷயங்கள், அன்எக்ஸ்பெக்டடாக யாராவது வந்து உதவி செய்கிறது, 111 777 இந்த மாதிரி நம்பர்களை பார்க்கறது, கனவுல கோவில் தீபம் இதெல்லாம் வர்றது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய கவலைகள்லாம் மறக்கிறது, அடுத்ததாக பழைய நண்பர்கள் உறவினர்கள் திடீர்னு தொடர்பு கொள்வது, இது எல்லாத்த பற்றியும் 12 ராசிகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபம். விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த அதிர்ஷ்டம், யோகம், இதெல்லாம் எதெல்லாம் நமக்கு பார்த்தா அதிர்ஷ்டம், எதெல்லாம் நமக்கு யோகமானது, எதெல்லாம் நமக்கு நல்லது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படி பார்த்துட்டு வரும்பொழுது விருச்சக ராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது சில குணாதிசயங்கள் உண்டு. விருச்சக ராசிக்காரர்கள் எதெல்லாம் உங்களுக்கு நல்லது, எதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம், நம்ம நிறைய விஷயங்கள் நகைச்சுவையாகவும் பார்க்கிறோம். அதாவது சில பேர் சொல்றாங்கல்ல, சிரிக்க சிந்திக்க. ஒரு விஷயத்தை கேட்டுட்டு சிரிச்சுட்டு போறதில்லை, சிந்திக்கவும் சிந்திக்கணும். அதுதான் வந்து அது எந்த யாருடைய சில விஷயங்கள் அது சிரிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து யாருடைய ஞாபகம் வரும்னு எப்பவுமே எனக்கு திரு மறைந்த நடிகர் திரு விவேக் அவர்களுடைய ஞாபகம் எனக்கு வரும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கவும் சிந்திக்கவும் செய்யக்கூடிய ஒரு நடிகர் அவர் விவேக். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாநிறமாக இருப்பாங்க. என்றைக்குமே விருச்சக ராசிக்காரர்கள் கொஞ்சம் மாநிறமாக இருப்பவர்கள். ரெண்டாவது தடமானவர்கள், கம்பீரமான தோற்றம். சில பேர் கம்பீரமாக இருப்பாங்க ஆள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேள் போன்று சட்டென கொட்டிவிடும் குணம். தேளுக்கு எப்படி கொட்டக்கூடிய குணம் இருக்கோ அந்த மாதிரி வார்த்தைகளை கொட்டக்கூடிய குணம் அவர்களுக்கு உண்டு. அப்புறம் யோசிச்சு என்ன பண்ணுறது, கொட்டிட்டா உடஞ்ச பானை ஒட்ட வைக்க முடியுமா? உடஞ்ச கண்ணாடி ஒட்ட வைக்க முடியுமா? கொட்டின பேசின வார்த்தை திரும்ப வருமா? வராது. நீ ஒரு அடியை கூட அடிச்சிரு, ஆனால் வார்த்தையால் கொல்லாத. எத்தனை பேர் சொல்கிறாங்க, பல 600 அடி விடு வாங்கிக்கிறேன் தாங்கின்றுவேன், ஆனால் வார்த்தையால் கொல்லாத. எத்தனை பேர் சொல்கிறாங்க அந்த ஒரு விஷயத்தை கேட்குறீங்களா? நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க ஒரு ஒரு வரியும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதே போல் பார்ப்பதற்கு அமைதியானவர்கள், அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மீது அளவு கடந்த அன்பு, பக்தி. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், தீராத நல்ல பாசம் இருக்கும், அன்பு இருக்கும், நல்ல வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள், நல்ல ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லக்கூடியவர்கள். நிறைய இவங்ககிட்ட அனுபவங்கள்லாம் இவங்ககிட்ட நிறையா இருக்கும். எடுத்த செயலை லாவகமாக முடிக்கக்கூடிய திறமை உண்டு. ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா கரெக்டாக அதை செஞ்சு முடிக்கிறது. நியாய அநியாயங்களை தட்டி கேட்கக்கூடியவர்கள். ரோட்டில் ஒரு தப்பு நடந்தால் கூட சில பேர் தட்டி கேட்கக்கூடிய அந்த அந்த சொல்லு கேட்ப, நீ யாரையா போய் நின்று வச்சுக்கோ, நீ யார், யோ எந்த சண்டையாக இருந்தாலும் உன் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோ, வெளியில் வந்துட்டா கேட்கறத நீ சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுவாங்க. நியாயத்துக்காக போராடக்கூடியவர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க, தட்டி கேட்பவர். பார்ப்பதற்கு அப்பாவி போல இருந்தாலும் பயங்கரமான ஆள். யாரு? விருச்சக ராசிக்காரங்க பயங்கரமான ஆள், கரெக்டாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகளில் முதலிடத்தை பிடிப்பவர்கள். ரெண்டாவது பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். தான் நினைச்சதை தான் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க சில பேர். அப்படி அவங்க நினைச்சது நடக்கலைன்னா கோவப்பட்டுருவாங்க. அந்த மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அறிவாளி, விடாமுயற்சி, பசியை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள். ஏதாவது ஒன்று கிடச்சா டப்புன்னு சாப்பிட்டோமா, ரைட் ஓகே சாப்பிட்டாச்சு. அந்த பசிக்கு உப்போ தோற்போ அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, பசிக்கு ரெண்டு வாய் சாப்பிட்டேன்னா போதும் போ போடா அவ்வளோதான் முடிஞ்சுது.
அன்பானவர், சுருக்கமாக நேர்த்தியாக பேசக்கூடியவர், விட்டு கொடுக்கும் தன்மை சீராக இருக்கக்கூடியவர். சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். வாழ்க்கையில் பிற்பகுதியில் தாராளமாக நல்லா பண வரவு, தர்மவான், ஆடம்பரங்களை விரும்பாதவர்கள். சில பேர் ஆடம்பரத்தை நகை இருந்தும் போட்டுக்க மாட்டாங்க. சில பேர் பார்த்துருக்கீங்களா? ஆணாக இருந்தாலும் பண்ண சில பேர் நகை இருக்கும் ஆனால் போட்டுக்க மாட்டாங்க, சிம்பிளாக இருப்பாங்க. போதும் போங்க, ஏதோ ஒன்று ஒன்று இருந்தால் போதும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்க விரும்பாதவர்கள். ஆனால் இருக்கும், இல்லாத மாதிரிலாம் இருக்கும், ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். மனிதநேயம், சொத்து, அதாவது மனிதநேயம் உண்டு, சொந்த முயற்சி, தோல்விகளை கண்டு பயப்பட மாட்டாங்க, உணர்ச்சிகளை வெளிக்காட்டாதவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். டக்குன்னு கண்ணில் தண்ணி வராது. ஆன்மீக பயணத்தில் ஈடுபாடு, ஏன்னா கோயிலுக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லுங்களா, மொதல் ஆளாக வந்து நிற்பாங்க. கலையில் ஆர்வம் உண்டு, உயர் பதவியில் இருந்தாலும் சீராக பார்க்கும் பண்பாளன் அப்படின்னு சொல்லலாம். கள்ளம் கபடம் இல்லாதவர், நேருக்கு நேர் பேசக்கூடியவர், மனது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்கள் கிடையாது விருச்சிக ராசிக்காரர்கள். அதே போல் நல்ல சீரான ஒரு நல்ல ஒரு பதவி, நல்ல ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். சத்தான உணவை விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள். உடம்புக்கு எது நல்லதோ அதை தான் சாப்பிடுவாங்க. சும்மா கண்ட கருமத்தெல்லாம் சாப்பிட மாட்டேன், என்னத்தை சாப்பிடணுமோ அதை மட்டும்தான், அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேருக்கு நேர் பேசக்கூடியவர், ஃபேஸ் டு ஃபேஸ் பேச எதாக இருந்தாலும் பின்னாடி பேசுகிற வேலை வச்சுக்காது, அந்த மாதிரி. அதே போல் இவங்களுக்கு பொதுவாகவே முடி உதிர்தல், தலை முடி உதிர்தல், தைராய்டு, மூட்டு பிரச்சனை, இதெல்லாம் இவங்களுக்கு எப்போதுமே ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இவர்கள் மற்றவர்கள் தன்னை ஏமாற்றுவது தெரியாது, அப்பாவி மாதிரி இருப்பாங்க. மற்றவங்க இவங்களை ஈஸியாக சில பேர் ஏமாத்திருப்பாங்க, அப்பாவி மாதிரி இருப்பாங்க. தெரிஞ்சே ஏமாற்றிட்டு போகிறவங்களாம் இருக்கான் விருச்சிக ராசிக்காரர்கள். இவங்களுக்கு அது கூட தெரியாது, நம்ம ஏமாறுறோங்கிறது கூட தெரியாமல் ஏமாந்து போயிடுவாங்க. சில முழிச்சிருந்தால் உண்மை, நல்லா இருந்தால் உண்மை, இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி. அதனால தான் இவங்க எதிராளியிடம் உஷாராக இருக்க வேண்டும். அதனால தான் விருச்சிக ராசிக்காரர்கள் பாதி பேரை நம்ப கூட மாட்டாங்க. பெத்த பிள்ளைய கூட சில பேர் நம்பாதவங்களாம் இருக்காங்க. நீ அங்கே இருக்க, நான் இங்கே இருக்கேன், நீ போறியா தனியாக போறியா போய் தொலை, நீ என்கிட்ட வர வேண்டாம், நான் உண்டு, என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன், நான் இருந்துக்கிறேன், நீ எங்கேயோ இருக்க, நீ எங்கேயோ போய் கடை, எப்படியோ பண்ணு, நல்லா வந்து பார்த்துக்கிறேன்னா போதும். இப்படி இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எதுக்காக சொல்கிறேன்னா இவ்வளோ விஷயங்கள்லாம் உண்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா தீபம் எரியறத கனவுல பார்த்தால் அவனுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தின் விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை தீரும். ஒரு கோவிலுக்கு போகிற, அப்போ ஒரு மூலஸ்தானத்தில் கர்ப்ப கிரகத்தில் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அப்போ தான் அந்த குருக்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கார், அந்த கோயில் சிவாச்சாரியார் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கார், விளக்கேற்றுறார். அந்த கோயிலில் விளக்கேற்றும் போது அந்த விளக்கேற்றுறதை நீங்கள் பார்க்கும் பொழுது சீக்கிரமாக சொத்து பிரச்சனைகள் தீரும், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். தீபம் எரிவது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கனவில் நீரில் மூழ்கி எழுந்திருப்பது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. கனவுல நீரில் மூழ்கி எழுந்திருக்கிறதா கனவு கண்டால் நல்ல தனயோகம், அனந்த அமர் யோகம்னு சொல்லுவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். பாம்பு சம்மந்தப்பட்டது, பாம்பு வந்து துரத்தின்னு வர மாதிரி கடிக்க வர மாதிரிலாம் நான் சொல்லலை. பாம்பு அப்படின்னு சொல்லி பாம்பு படத்தை பார்ப்பது, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாம்பு ஆலயத்தில் கோவிலெல்லாம் அந்த அரச மரத்துலலாம் அந்த பாம்பு இப்படி இப்படி சுற்றி இப்படி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி இருக்கும், இப்படி இப்படி சேர்ந்து இப்படி இருக்கு இல்லையா, இது இப்படி பிறண்டு இப்படி இருக்கும். அந்த மாதிரி திடீர்னு கனவுல பார்க்கக்கூடியது. இது எல்லாமே அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக, யோகம் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். தீபம் எரிவது தான் இன்னும் சிறப்பு. தீபம் பார்க்கறது, தீபத்தை ஏற்றுவது, ஒரு சுமங்கலி தீபம் ஏற்றுவது போல் கனவு காண்பது, இதெல்லாம் அதிர்ஷ்டத்தின் யோகத்தின் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள். திடீர்னு ஒரு என்றைக்குமே அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி மகாபெரியவா நட்சத்திரம்னு சொல்லுவோம். ரொம்ப அதிர்ஷ்டமானவர்கள் தான். சனி தசையில் பிறந்திருப்பாங்க. வளர வளர இவங்களுக்கு சில பேருக்கு படிப்பு கம்மியாக இருக்கும், சில பேருக்கு அபரிவிதமான படிப்பு இருக்கும், சில பேர் படிப்பின் உச்சத்தில் இருப்பாங்க. ஸோ விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு நல்ல யோகா அமைப்புகள் உண்டு. கேட்டை நட்சத்திரமும் அப்படிதான். இதில் கொஞ்சம் விசாக நட்சத்திரம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும், ஆனாலும் கொஞ்சம் பரவாயில்ல. அதிர்ஷ்டமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயம் எதேர்ச்சியாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லது, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் என்னென்ன, அடுத்தடுத்து நம்ம லைஃப்பில் என்ன இந்த அதிர்ஷ்டமான விஷயங்கள் நமக்கு நடக்கும், இது எல்லாமே இந்த 12 ராசிக்கு பார்த்தோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையில். அடுத்ததாக இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், சுவாமி நான் அந்த 12 ராசியை நான் முழுமையாக நான் பார்த்தேன், எனக்கு சில சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு, ஓய்வாக இருக்கும்போது தொடர்பு கொண்டு அந்த நம்பரில் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கான சந்தேகம், உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சுபம்.